ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ எங்கே போயிட்டுருக்காங்கன்னா சம்மர் லீவில் தாங்க போயிட்டுருக்கோம். பார்த்திங்கன்னா Thirumoorthy malai தாங்க போயிட்டுருக்கோம். சரியான வெயிலுங்க. ஸோ ஆல்மோஸ்ட் நாங்கள் அங்கே வந்தாச்சு பாருங்கள். மலைகள்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சரியான வெயிலுங்க. இங்கே வந்ததுக்கப்புறம் பாருங்கள், இறங்கி போய் பார்க்குறோம், தண்ணியே இல்லைங்க. சம்மரில் மட்டும் வராதிங்க, வந்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு, தண்ணியெல்லாம் வற்றி கிடக்குது. ஸோ நீ இது டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். நீங்கள் வந்து மே மாதம் மட்டும் வராதிங்க, முன்னாடியே வந்து பார்த்துக்குங்க. சம்மரில் இப்படி பண்ணிங்கன்னா, சம்மரில் வந்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். நாங்களும் தெரியாதனமாக வந்துட்டோம். ஸோ எல்லாமே டீட்டெயில் கொடுத்துருக்காங்க, எல்லாமே பார்த்தாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கோயிலுக்கு தாங்க போக போகிறோம். Thirumoorthy malai கோயிலுக்கு போகிறோங்க. அங்கேயே போய் காரெல்லாம் பார்க் பண்ணி நடந்து போயிட்டுருக்குறேங்க. சரியான வெயில், அதுவும் இல்லாமல் கூட்டம்தாங்க. உள்ளுக்குள்ளே பாருங்கள், இங்கே அந்த காலத்தில் பாக்கியராஜ் எத்தனை படங்கள் எடுத்திருப்பாங்க. ஸோ சரியான பிளேஸுங்க, நல்ல பிளேஸ். ஆனால் சம்மரில் மட்டும் வந்துடாதீங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு, கடையெல்லாம் இருக்குது பாருங்கள், மலைகள்லாம் பாருங்கள். அப்பா எத்தனை வருஷம் ஆனாலும் அப்படியே அந்த தூண்கள்லாம் பாருங்கள் அப்படியே இருக்குது. சாமியெல்லாம் பார்த்துட்டு சாமி கும்பிட்டு சரி நீர்வீழ்ச்சிக்கு போகலாம் அப்படின்ட்டு நாங்கள் போனோம். அங்கே போய் பார்த்தா என்னங்க, தண்ணியே இல்லை. பாருங்கள் எவ்வளோ பெரிய பாறைன்னு. அப்புறம் நீ என்ன பண்ணுறதுங்க, எல்லாத்தையும் பார்த்து போட்டு கடைசியாக வந்தாச்சுங்க. பாருங்கள் எப்படி தண்ணி வற்றி கிடக்குன்னு. இது மழை காலத்தில் போயிட்டால் அப்படியே தண்ணி பெருக்கெடுத்து ஓடும். இங்கே பாருங்கள் தண்ணியே கிடையாது. அப்புறம் டிக்கெட் வாங்குற இடத்துல கேட்டோம், தண்ணியே கிடையாதுங்க, நீர்வீழ்ச்சியில் போகிறது வேஸ்ட்டுன்னாங்க. ஸோ அதனால் நாங்கள் போகவே இல்லை, திரும்பி வந்துட்டோம். ஸோ சம்மரில் மட்டும் வந்துடாதீங்க. சம்மரில் வந்தீங்கன்னா உங்களுக்கு இப்படித்தான் இருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். பாருங்கள் மலைகள்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சம்மரில் மட்டும் வந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ்.